மே 1ஆம் திகதி சர்வதேச தொழிலாளர்கள் அல்லது உழைப்பாளிகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. 1880களில் 16 தொடக்கம் 18 மணி நேரம் உழைப்பாளிகள் பணியில் அமர்த்தப்பட்டனர். நல்ல உணவு, நல்ல உறக்கம் என்பது பணக்கார வர்க்கத்தினருக்கு மட்டுமே சொந்தமானதாக இருந்தது. இதை எதிர்த்து அமெரிக்கா மேலும் பல நாடுகளில் தொழில் புரட்சிகள் வெடித்தது. பல இலட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பல நாடுகளிலும் ஒன்று கூடினர். பல்லாயிரக்கணக்கான ஏழை உழைப்பாளிகள் தாக்கப்பட்டனர். இதை எதிர்த்து இன்னும் பல போராட்டங்கள் வெடித்தது. சிகாகோவில் 7 புரட்சி தலைவர்களும் தூக்கிலிடப்பட்டனர். தொடர்ந்தும் போராட்டங்கள் ஓயவே இல்லை. 1889 ஜூலை 14ஆம் திகதி உலக தொழிலாளர்கள் சர்வதேச கூட்டம் பாரிஸில் நடைபெற்ற போது கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் கலந்து கொண்டனர். இவர்கள் தொழிலாளர்கள் வர்க்கத்தின் கடவுளாக பார்க்கப்பட்டனர். இதில் கார்ல் மார்க்ஸ் தான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்து மே 1ஆம் திகதி தொழிலாளர்கள் தினமாக்குவதற்கு போராடினார். இதன் பிறகு அமெரிக்காவில் மே 1ஆம் திகதி தொழிலாளர்கள் தினம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்தும் ஒவ்வொரு நாடுகளிலும் படிப்படியாக இந்த மே 1ஆம் திகதியிலேயே தொழிலாளர்கள் தினத்தை கொண்டாட ஆரம்பித்தனர். இதன் பிரகாரம் இலங்கையில் 1927ஆம் ஆண்டு தொழிலாளர்கள் தினம் ஆரம்பிக்கப்பட்டது. உழைப்பின்றி இந்த உலகில் எதுவுமே மாறவில்லை. தன்னை குளிர்வித்துக் கொள்ள பூமியே தன்னைத்தானே சுற்றி உழைத்துக் கொண்டிருக்கின்றது. மனிதர்களும் தங்கள் நிலையை அடைய பெரும் உழைப்பை தியாகம் செய்து கொண்டே இருக்கின்றனர். என்னதான் தொழிலாளர் வர்க்கம் ஓடாய் தேய்ந்து மாடாய் உழைத்தாலும் அதன் பலன்கள் என்னவோ ஒரு சில முதலாளிகளின் சுரண்டல்களில் சிக்கிக் கொள்கின்றது. அதனாலேயே பல உரிமை போராட்டங்களும் உயிர் தியாகங்களும் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. எனவே அடிப்படை தொழிலாளர்களின் தியாகத்தை போற்றவும் அவர்களின் உரிமை குறித்து விழிப்புணர்வூட்டவுமே சர்வதேச தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. எனவே அனைத்து தொழிலாளர்களுக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.